இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு இடையே போர் நிறுத்தம் மேற்கொள்ள ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக எகிப்து
நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? சாம்பர் மேடுகளும் சூழும் புகை மண்டலமும். இப்படி எதுவும் சொல்லாமல் இந்த புகையை ஏன் ஏற்க வேண்டும்?
நாற்பதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இருதரப்பிற்கும் இடையே சமாதான பேச்சுவார்த்தை போர்.
ஆமாங்கய்யா, ஒரே என்ன பண்ணுறாங்க, ஒரே குண்டு மழையாக பொழிஞ்சதுனால ஒரே புகை மண்டலமாக இருந்துக்கிட்டு இருக்கு நாடு முழுவதும். ஓசோன் மண்டலம் ஓசோன் மண்டலம் இருக்கு இல்லையா, ஓசோன் மண்டலத்துலலாம் ஒரே புகை மூட்டமாக இருந்துக்கிட்டு அதை என்ன சொல்கிறது, சூரியனுடைய வெப்பம்லாம் பயங்கரமாக இருக்குது. நீங்கள் சொன்னது சார் தான், சூழும் புகை மண்டலமும் நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக தான் கேட்டீங்க. அதாவதுங்க, இந்த இஸ்ரவேலுக்கு இஸ்ரவேலு, அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இதுக்கெல்லாம் சண்டை வந்துட்டுனாலே இவனுடைய இந்த எம்டி ஜெகன்கிறவன் என்ன பண்ணுவான், பைபிளை தூக்கிட்டு சோசியம் சொல்ற மாதிரி என்னைக்கு டுடே ஸ்பெஷலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து ஒரு ஜபத்தை முடித்து அப்படியே ஒரு இதை விட்டுறது. அதுக்கு முன்னால் சொல்ல மாட்டான், புரியுதுங்களா? இன்னைக்கு அதாவது ஒரு ஒரு இஸ்ரேல் போர் நடக்க போகுது அப்படின்னா, ஒரு மூன்றாம் உலக போர் நடக்க போகுதுன்னா இவன் என்ன சொல்லுவான் இவன் என்ன சொல்லுவான்னா ஏதாவது ஒன்று சொல்லணும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே வரப்போகுது, இந்த மாதிரியான ஒரு அக்கப்போர் வரப்போகுது, மூன்றாம் உலக போர் வரப்போகுதுன்னு சொல்லணும். நடந்துகிட்டு இருக்கும்போதே வரப்போகுது, அர்மகெதோன் யுத்தம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுதான். சரி, அந்த வீடியோவையும் நம்ம பார்த்து வந்துடலாம். உலக நியூஸ்களையும் ஒரு ஒரு சில சின்ன சின்ன பிட்டாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்கும் வருகைக்கு முன்னாடி. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை ஒருவேளை அந்த இருபத்தி நாலாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கிறவங்களா இருந்தால் அந்த அதிகாரம் மூன்று பகுதியாக பிரிக்கப்பட்டு வாசிக்கப்படும். ஒன்று முதல் எட்டு வரைக்கும் ஒரு வசனம், ஒன்பது முதல் பதினாலு வரைக்கும் ஒரு பகுதி, பதினைந்து முதல் கடைசி இந்த முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் ஒரு பகுதியாக இருக்கும். அதற்கு பின்னாடி உள்ளது எல்லாமே.
முன்கூட்டியே கணிச்ச ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஸோ முன்னாடியே இவங்க ஈரானுக்கு முன்னாடியே ஒரு தாக்குதலை தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமும் இருக்கும்.
எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஈரான் வந்து பின்வாங்குற மாதிரி இல்லை. அது தன்னுடைய நட்பு அர அரேபிய நாடுகளுக்கு சொல்லியிருக்கு. நான்.
தலைவர் வந்து இன்னைக்கு டுடே டுடே ஸ்பெஷலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் சண்டை அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு சண்டை வரும்போது சொல்லிக்கிறது. இஸ்ரேலுக்கும் சிரியா தேசத்துக்கும் சண்டை, ஸோ மூன்றாம் உலக போர் அருமகதான் யுத்தம் அப்படின்னு சொல்லி இந்த பைபிளை வச்சு சோசியம் சொல்லுகிறது யார் அப்படின்னா md jegan. புரியுதுங்களா? உள்ளூரில் வயநாட்டில் அத்தனை பேர் கதறிக்கிட்டு இருக்காங்க. உள்ளூர்ல இருக்கக்கூடிய சம்பவங்கள் பலர் கொல்லப்படுறாங்க,
வயநாட்டுல ஏற்பட்ட நிலச்சரிவு இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. எதனால இவ்வளவு உயிர் சேதங்கள், எதனால இவ்வளவு பெரிய டிசாஸ்டர் ஏற்பட்டது, செவ்வாய்க்கிழமை அதிகாலை என்ன நடந்தது அப்படின்றத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கேரள மாநிலம் வயநாடுல முக்கியமா இரண்டு இடங்கள் இதனால பாதிக்கப்பட்டிருக்கு.
நிலச்சரிவினால பல பேர் செத்து போனாங்க. லடாக் எல்லையில பிரச்சனை அப்படியே எப்போ எந்த நேரத்தில் சீனா படையெடுக்குங்கிற தெரியல, போர் பதட்டத்தில் நின்றுட்டு இருக்கு. காஷ்மீரை பிடிக்கிறதுக்காக பல தீவிரவாதிகள் முன்ன முன்னேற்றம் காணப்பட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தாக்கில் எட்டு நாடுகளில் ஃபைட் நடந்துகிட்டு இருக்கு. ரஷ்யா உக்ர உக்ரைன் போர் உக்கிரமாக போய்கிட்டு இருக்கு, பயங்கரமாக போயிட்டு இருக்கு. புரியுதுங்களா? எப்போ வேணாலும் உலக போர் வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த நியூஸை வச்சு உலகப்போர் அப்படின்னு சொல்லி அக்கப்போர் பண்ணுறாங்க நியூஸ்காரங்க. ஆனால் இந்த நியூஸுக்காரனை கூட பரவாயில்ல, இந்த md jegan மற்றும் இந்த க கிளி சோசி வேலையை பார்ப்பாங்கல்ல, இந்த பைபிள் எடுத்துக்கிட்டு கிளி ஜோசியம் அப்படியே பார்க்கறது. இதெல்லாம் எல்லாம் நடக்கும்னு ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிட்டார் சீசர்களுக்கு. நமக்கும் அதுதான். ஆனா வந்து அக்க போறா பண்றாங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. இன்னைக்கு டுடே ஸ்பெஷல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது யார் சொல்ல தெரியுமா? இவன் சொல்லுவான், இது புளிச்சட்டை மாறன். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய திரைப்படத்துல வந்திருக்கக்கூடிய காட்சி என்னன்னா, பாட்டு படுக்கவலமா இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லிட்டு அந்த சீனே எடுத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி, அந்த சீனே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிற மாதிரி டுடே ஸ்பெஷலில் நம்ம பார்க்க போற கதை என்னன்னா, இஸ்ரேலும் போர் நடந்ததுனால அர்மகெதோன் யுத்தம் நடக்கும்போது அது வேத வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா மத்தேயு எழுதின நற்செய்தி இருபத்தி நாலாவது அதிகாரம் அப்படின்னு சொல்லி எதையாவது உருட்டிட்டு தானியேல் புத்தகத்தை வச்சு உருட்டிட்டு வெளிப்படுத்தின விசேஷத்தை அர்மகெதோன் யுத்தம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கதறப்போகுது பதறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று உலட்டிக்கிட்டு வந்துட்டாலே இவங்களுக்கு அக்கறை போர். ஒன்பதாவது, அதாவது போன ஒன்பதாவது மாசத்துக்கு முன்னால என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, போர் உக்கிரமா நடந்துகிட்டு இருக்கு. உக்ரைனுக்கும் பாலஸ்தீனத்துக்கும், சாரி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. மூன்றாம் உலக போர் வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நியூஸ்ல போட்டிருந்தான். அந்த நியூஸை தான் நீங்க பார்த்துருப்பீங்க. புரியுதுங்களா? ஒரு போர் வந்துட போகக்கூடாது, உடனே அக்க போர் ஆயிடும். இது ஒட்டு மொத்தமா அந்த நடக்கக்கூடிய சண்டைகள், அதாவது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் சீரிய தேசத்துக்கும் நடக்கக்கூடிய சண்டை என்னன்னா, ஒரு மதத்தின் பெயரால அந்த இடம் வந்து புனித இடம் அப்படின்னு சொல்லி மத சண்டையாக பயணிக்கிறது. இன்றைய வரைக்கும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, இவங்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது எங்களுடைய இப்ராஹிம் பிறந்த நகரம், புனித இடம், எங்க பாட்டனார் அப்படின்னு. யூதர்கள் என்ன பண்றாங்க, எங்களுடைய மூ மூதாதையர் பாட்டனார் ஆபிரகாமினுடைய இடம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. இந்து மத்தியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாகவே சீசர்களுக்கு சீசர்கள் கேட்கிறாங்க, உலக முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் என்ன மாதிரியான சம்பவம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அநேக காரியங்களை ஆண்டவர் விவரிச்சு இந்த மத்தேயு எழுதின நற்செய்தி இருபத்தி நாலாவது அதிகாரத்துல வாசித்தோம் அப்படின்னா திட்டமும் தெளிவுமாக இருக்கும். அதாவது மத்தேயு எழுதின நற்செய்தி இருபத்தி நாலாவது அதிகாரம் ஆறிலிருந்து ஒரு சில வசனங்கள்ல வாசித்தீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏனெனில் அநேகர் வந்து ஆஹ் இல்ல இல்ல ஆறாவது வசனம், யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்தி செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாக இருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும், இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அதே போல அநேக காரியங்கள் பதினொன்னாவது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா, அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள், அக்கிரம மிகுதியானதால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் பாழாக்குற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், நீங்கள் இதை பரிசுத்த ஸ்தலத்து ஸ்தலத்திற்கு நிற்க காணும்போது அப்படின்னு சொல்லி இயேசுவானவர் அவருடைய வருகையினுடைய தொனி அடையாளத்தை சொல்றாரு. இதெல்லாம் நடக்கும்பா அப்படின்னு. இப்போ ஃபர்ஸ்ட் நூற்றாண்டு, முதல் நூற்றாண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பரமேறி போறாரு.
அடுத்த கட்ட சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இருந்து தொடர்ந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஃபைட்டே நடந்துட்டு இருக்கும். ஏரோது ராஜாவுக்கும் அவருடைய மருமகனுக்கும் ஒரே ஃபைட்டு சண்டை நடக்கும். அநேக இப்போ ஆண்டவர் சொன்ன வேத வாக்கியங்கள் எல்லாம் அதுல நிறைவேறிருக்கும். புரியுங்களா? அவளை கொண்டு சிறையில அடைச்சிட்டாங்க. அதே நேரங்களில் கள்ள தீர்க்கதரிசிகள் வந்தாங்க, கள்ள உருட்டர்கள் வந்தாங்க. அநேக காரியங்கள் நடந்து முதல் நூற்றாண்டுல. அடுத்த நூற்றாண்டுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பல காரியங்கள் அப்படியே ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் பல சம்பவங்களை இந்த நாடு முழுவதும் பார்க்குது. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ளூர் செய்திகள்லாம் அவங்களுக்கு கண்ணில் படாது. வயநாட்டுல நிறைய பேர் செத்து கொத்து கொத்தா மடிஞ்சிருக்காங்க. அத்தனை துயரத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்துக்கிட்டு இஸ்ரேல்னு உலகப்போர் வந்துட்டு அர்மகெதோன் யுத்தம் வந்துட்டு அப்படிங்கிறாங்க. ஏண்டா உள்ளூருக்கு உத்தரவாதி யாரு அப்படின்னா கிறிஸ்தவன் தானே. உள்ளூருக்கு உத்தரவாதி கிறிஸ்தவன், புரியுதுங்களா? ஏன்னா நம்மகிட்ட தான் இருக்கு உண்மையான காரியம். இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி இந்த பைபிள்ல உயிரோட்டமா எழுதியிருக்கு. அப்போ நாம என்ன பண்ணணும்? இந்த சேதம் வராதபடிக்கு என்ன பண்ணணும்? நம்முடைய மக்கள்கிட்ட அதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வரும். ஸோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஆஹ் வர இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதுதான் ஆண்டவர் சொன்ன காரியம். நாம பரிசுத்தமான வாழ்க்கையில இருக்கணும். அநேக இடர்பாடுகள் வரும், இருந்தாலும் நம்ம கவனமா இருக்கணும். ஆஹ் ஆனா அதை விட்டுட்டு இவனுங்க வருஷம் வருஷம் ஆனா ஏதாவது ஒரு அக்கப்போர் பண்ணிடுவான். நாங்க போன வருஷம் சொன்னோம்ல அப்படின்னு அதை வேற சொல்லிக்கிடுவான். போன வருஷமும் அதே தான்ப்பா நடந்தது, ஒன்பது மாசத்துக்கு முன்னால அதான் நடந்தது, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால அது நடந்துச்சு. உடனே அர்மகெதோன் யுத்தம் வந்துட்டு இவனுக்கு அக்கப்போர், இந்த எம்டி ஜெகன்கிறவன் என்னுடைய அக்கறை போருன்னா, ஐயோ உங்க வீட்டு அக்க போறா எங்க வீட்டு அக்க போறான்னு தெரியல. ஏதாவது ஒண்ணு நடந்துடக்கூடாது, பிசுறு தட்டிடக்கூடாது, உடனே இவனுக்கு மண்டையில ஸ்பார்க் ஆயிடுது. சை கடவுளே கடவுளே, அநேக காரியங்கள் இருக்கிறது. அதாவது நம்ம வந்து ஆண்டவர் வருகிறார் அப்படின்னு சொல்லி வாக்கு பண்ணினார். அவர் தாமதிக்கிறார் அப்படின்னா எல்லாரும் ரட்சிக்கப்படுவதற்கு தான். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும்? உலகங்கள் எல்லாம் வெந்து உருகி நாசமா போகும். பட் நம்ம எப்படி உடைய பரிசுத்தமான வாழ்வியல நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை தான் இதெல்லாம். புரியுதுங்களா? நம்மளுடைய வாழ்வியல சிறப்பா எப்ப வேணாலும் ஆண்டவர் வருவார், மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து வருவார், நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்கு தான் இதெல்லாம் அடையாளம். இதெல்லாம் வந்து வானத்து வானங்களின் சத்துவங்கள் அசைக்கப்படுகின்றனவே என்று புறஜாதிகாரர்கள் பயங்கு பயந்து நடுங்குறாங்களாம். நாம பயப்பட வேண்டியதில்லை, பயப்படக்கூடாதுன்றாரு. இதெல்லாம் ஆச்சரியப்படுறாங்கன்னா இதெல்லாம் ஆச்சரியப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லை. நான் வர்ற போது இந்த மாதிரிலாம் நடக்கும்டா, ஆனா நீ எப்படி படுற அப்படின்னா எனக்குள்ள நல்ல நிலைத்திரு, முடிவு பரியந்தம் ரட்சிப்புக்குள்ள நிலைத்திருறா, நல்லாடுறா, என்னடா டே இதெல்லாம் நடக்கும்டா, எல்லாம் உனக்கு அடையாளம், நமக்கு அடையாளம். ஸோ நாம ப்ரிப்பேர்ட் that. புரியுங்களா? அஞ்சு கன்னிகள் என்ன பண்ணாங்க?
ஆயத்தமாக இருந்தாங்க. அஞ்சு பேர் என்ன பண்ணாங்க? படுத்து தூங்கிட்டாங்க. இரவிலே திருடன் வருவிதமாக தேவன் வருவார். ஸோ அதுக்கு தான் இது முன்னோட்டமாக நடக்கிறது. புரியுதுங்களா? Do you understand that? Armageddon யுத்தம், அந்தி கிறிஸ்து வருவான், பெரிய பிரம்மாண்டமா சினிமாட்டிக் வில்ல ஏய் வருவன்டா அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அந்த சீனே கிடையாது. அந்த சீன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்பவும் அநேக அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவிகள் உலாவி கொண்டு வருகிறது. பிதாவையும் குமாரனையும் மறுதளிக்கிற அந்தி கிறிஸ்துவனுடைய கூட்டங்கள் வருது. யெகோவா விட்னஸ்ன்னு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தாக்களை பார்த்தீங்கன்னா
நம்பர் ஒன் டுபாக்கூர் ஜஸ்வின் மற்றும் நம்பர் டூ டுபாக்கூர் ஜோசுவா.
இந்த இரண்டும் சமுதாயத்திற்கு கேடு விளைவிக்கும்.
ஜஸ்வின் ரோஸ்டிங் கிறிஸ்டியானிட்டிங்கிற பாருங்க, அவன்லாம் அந்தி கிறிஸ்துவனுடைய நூதனமான ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தான் தெரியுமா? அதனால் அந்த அக்கப்போர்கள்லாம் இருந்ததுன்னா சி துறப்போ அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்திலும் அவருடைய நிலைத்திருப்பதே நமக்கு கட்டாயமாக இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட டுபாக்கூர்கள் யாராவது வந்து கேட்டாங்க சொன்னாங்க அப்படின்னா, நடக்கட்டும்யா, விடியா, உலக போகிறதனையா, வரட்டும்யா, நமக்கு என்னய்யா அப்படிதானே. அதனால வர யாருக்கும் தீங்கு வராத அளவுக்கு நாம ப்ரேயர் பண்ணணும். வணக்கம்.